இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியிலே சந்தித்துக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் பதிவு, குறிப்பாக இந்த செம்மணி மனித புதைகுழி ஒரு நீண்ட முடிவில்லாத தொடராக அது நீண்டு கொண்டே இருக்கிறது. குறிப்பாக நாளுக்கு நாள் அங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய மனித எச்சங்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. நேற்றைய தினத்தோடு 235 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதோடு நேற்றைய தினம் மாத்திரம் 4 புதிதாக 4 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதேபோல 45 நாள் அனுமதி வழங்கப்பட்ட புதிய பட்ஜெட்டுக்கு அமைய 41 நாட்களுக்கு மேல் 42 நாட்கள் நிறைவு செய்யப்பட்டிருக்கு. எனவே இன்னும் இருக்கக்கூடிய இந்த 3-4 தினங்களுக்குள் எத்தனை மனித எச்சங்கள் வரப்போகிறது என்ற ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் இப்பொழுது அடையாளப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மனித எச்சங்கள் குவியல்களாக ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததாக இருப்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியாக இருக்கிறது. நேற்று முன்தினம் கூட அகலப்பட்ட மனித எச்சங்களுக்குள் 2 பெரிய மனித எச்சங்களினுடைய அந்த முழங்கால் பகுதிகளோடு இணைந்ததாக ஒரு சிறிய மனித எச்சமும் காணப்பட்டிருக்கிறது. அதே போல் அவற்றினுடைய மண்டையோட்டு பகுதியோடு இணைந்ததாக இன்னொரு மண்டையோடு ஒட்டப்பட்டதாக இன்னொரு மனித எச்சமும் காணப்படும் பொழுது குடும்பம் குடும்பமாக இவர்கள் கொலை செய்து தாயையும் தந்தையும் பிள்ளையையும் கொலை செய்து புதைத்தார்களா என்ற சந்தேகங்கள் கூட எழும்பக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக அந்த பிணைந்திருந்த நிலையில் காணப்பட்ட மனித எச்சம் அப்படியான ஒரு மனித எச்சமாக தான் இருக்கிறது. 2 பெரிய மனித எச்சங்கள் அவருடைய முழங்கால் பகுதியிலே இணைந்ததாக ஒரு சிறிய மனித எச்சம் என்றும், ஒரு குடும்பத்திலே தாய் தந்தை பிள்ளை என்று மூவரையும் கொலை செய்து புதைத்தது போன்ற சான்றுகள் இருக்குது. அதே போல தனித்தனியாக இருந்த மனித எச்சங்களை தாண்டி இன்றைக்கு கும்பலாக குவியலாக மனித எச்சங்களை நேற்றைய தினம் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக 8, 9 மனித எச்சங்கள் ஒரே பிரதேசத்தில் ஒன்றன் மீது ஒன்றாக ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து பிரிக்க முடியாத நிலையில் அப்படியே ஒன்றாக போட்டு புதைத்தார்களா என்று கொடூரங்களுடைய உச்சத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கு. ஒரு பக்கம் ஜனாதிபதியினுடைய யாழ் விஜயம் செம்மணியை பார்வையிடவில்லை என்று ஒரு பக்கம் கூறினாலும், இன்னொரு பக்கம் இதற்கு தேவையான அனைத்து விடயங்களையும் அரசு செய்து கொடுக்கும், செம்மணி விடயத்திலே அரசு தலையிடாது, அது நீதிமன்ற விவகாரம், நீதிமன்றத்தை சுயாதீனமாக இயங்குவதற்கு நாங்கள் அனுமதிப்போம் என்று ஐநாவினுடைய இலங்கைக்கான அறிக்கையிலே செம்மணி விவகாரத்திலே செம்மணியை சுயாதீனமாக செயற்பட விடுங்கள் என்று கூறப்பட்டிருந்தது. அதே போல நாங்கள் சுயாதீனமாக செயற்பட விடுவோம், அரசு அதிலே தலையிடாது, ஆனால் அதற்கு தேவையான சகல சலுகைகளையும் நாங்கள் அல்லது சகல உதவிகளையும் வழங்குவோம் என்று அரசு சார்பாக தெரிவிக்கப்பட்டது. அதே போல காணாமல் பட்டவர்களுக்கான நீதி நிலைநாட்டப்படும், ஜனாதிபதியினுடைய யாழ் விஜயத்தில் கூட செம்மணிக்கான நீதி நிலைநாட்டப்படும் என்று அவர் கூறியிருக்கார். எனவே அண்மையில் நடைபெறக்கூடிய ஸ்கேன் பரிசோதனையின் அறிக்கையூடாக வந்து மேலதிகமாக எங்களுக்கு 3 தொடக்கம் 4 வாரங்கள் தேவைப்படும் என்று கூறியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் அதற்கான பாதீடுகளும் தயாரிக்கப்படும். இப்படி செம்மணி தொடர்ந்து கொண்டதாலும் இன்னொரு பக்கம் இந்த மண்டை தீவிலே இருக்கக்கூடிய மண்டை தீவு புதைக்குழியையும் தோண்ட வேண்டும், அங்கே இருக்கக்கூடிய இந்த கிணற்றுக்குள்ளே புதைக்கப்பட்டதாக கூறப்படும் மனித எச்சங்களை தோண்ட வேண்டும் என்று ஊர்காவல்துறை போலீஸ் பிரிவிலே வந்து முறைப்பாடு அளிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த 81 வயதுடைய அம்மா அவர்கள் தன்னுடைய மகன் படுகொலை செய்யப்பட்டு அங்கேதான் புதைக்கப்பட்டிருக்கிறார், எனவே அது தோண்டப்பட வேண்டும் என்று போலீசார்களே முறைப்பாடு செய்தார்கள். அதே போல வேலணை பிரதேச சபையினுடைய உறுப்பினர்களும் நேற்றைய தினத்திலே 2 பகுதிகள் 2 முறைப்பாடுகள் அங்கே அளிக்கப்பட்டது. அப்ப இலங்கையிலே இந்த மனித புதைகுழிகள் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. அதே போல அது தொடர்பான பேச்சுக்கள் அதிகரிக்கிறது, அவை தோண்டப்பட வேண்டும் என்ற கருத்துக்கள் அதிகரித்துக் கொண்டு, அதே போல மட்டக்களப்பு குருக்கள் மடம் மனித புதைகுழி நேற்றைய தினம் கூட நீதி அமைச்சர் சென்று அவற்றை பார்வையிடக்கூடியதாக இருந்தது. இப்படி பல்வேறு விடயங்கள் இருந்தாலும் செம்மணி என்பது இலங்கையினுடைய மிகப்பெரிய இரண்டாவது மனித புதைகுழியாக அடையாளம் காணப்பட்டிருக்கிறது.
எங்களுக்கு தெரிந்து அது வந்து இலங்கையினுடைய முதலாவது மனித புதைகுழியாக மாறுவதற்கான வாய்ப்புகள். முதலாவது மனித புதைகுழி 385 மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. செம்மணி இப்பொழுது 235 மனித எச்சங்களை நெருங்கிவிட்டது. அதே போல் அங்கே தகனமேடைக்கு அருகிலும் குவியல்களாக மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. எனவே இது ஒரு நீண்ட நெடிய ஒரு துயர் நிறைந்த சம்பவமாக மாறப்போகிறது என்பதை எங்களால் மறுக்க முடியதாக இருக்கிறது. எனவே செம்மணி இன்னும் என்னென்ன ஆச்சரியங்களை தனக்குள்ளே புதைத்து வைத்திருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு பலருடைய கேள்விகளாகவும் இருந்து கொண்டிருக்கிறது.
நிச்சயமாகத்தான். குறிப்பாக இந்த நாளுக்கு நாள் அந்த அகழ்வுகளின் மூலம் இனங்காணப்படக்கூடிய இந்த எண்பு தொகுதிகளினுடைய எண்ணிக்கை என்பது அதிகரித்து கொண்டு செல்லக்கூடிய இந்த நிலையிலும், குறிப்பாக அந்த எண்பு தொகுதிகள் முன்னர் பார்த்ததை விட இப்பொழுது குவியல்களாகவும் ஒன்றின் மேல் ஒன்று எலும்பு தொகுதிகள் வந்து அடுக்கப்பட்டதாகவும், ஒரு தோள்பட்டையுடன் உரசிக்கொண்டு இன்னொரு சிறிய எண்பு தொகுதி காணப்படுவதாகவும், இப்படி நாங்கள் அடையாளம் காணக்கூடிய ஒவ்வொரு எண்பு தொகுதிகள் பற்றியும் அந்த முன்வைக்கக்கூடிய அந்த கருத்துக்கள், பொதுவாக எங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி செல்லக்கூடிய முன்வைத்திருக்கக்கூடிய கருத்துக்கள் என்பது பாதிக்கப்பட்ட தரப்புகளின் மேலும் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளுவதாக இருப்பதையும் இனங்காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக பத்திரிகைகளை பார்க்கின்ற பொழுது செம்மணி பற்றிய செய்திகள் என்பது பலகாலமாக ஒரு நீண்ட செய்தியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இன்று செம்மணியில் இத்தனை அகழ்விடம் பெற்றிருக்கிறது, மேலும் செம்மணியில் 4 எலும்புக்கூடுகள் என்ற செய்திகளை பார்க்கின்ற பொழுது இந்த செம்மணி அப்படி என்ற ஒரு பிரதேசம் வந்து பொதுவில் இன்னும் எத்தனை ரகசியங்களை காத்து தன்னுள்ளே வைத்திருக்கிறது அப்படி என்பது தெரியாத ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக இந்த சமூக வலைத்தளங்களில் எழுதுபவர்களுடைய வரிகளை எல்லாம் பார்க்கிற பொழுது அவ்வளவு வலி மிகுந்த அவ்வளவு கனத்த மனதுடன் நாங்கள் அதையெல்லாம் வாசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையிலும் பத்திரிகையில் வரக்கூடிய செய்திகளையும் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். இப்படி எங்கட தேசங்களுக்குள் இன்றைக்கு குருக்கள் மடத்தையும் ஹரிஹரன் சொன்னது போல மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய குருக்கள் மடத்தில் இருக்கக்கூடிய மனித புதைகுழி விவகாரம் தொடர்பாகவும் பாதுகாப்பு அமைச்சர் அவர்கள் விஜயம் செய்து கொண்டு பார்த்திருக்கிறார் அப்படின்ற பொழுது, மேலும் மண்டதீவில் இருக்கக்கூடிய அந்த கிணற்றில் இருக்கக்கூடிய அதற்குள் புதைந்திருக்கக்கூடிய மனிதர்கள் அவர்களை பற்றின விடயங்களையும் தேடுமாறும் வழக்குகள் முன் விசாரணைகளை மேற்கொள்ளுமாறும் வழக்குகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற பொழுது, இப்படியே செய்திகளை பார்க்கின்ற பொழுது அண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஊடக சந்திப்பில் தெரிவித்தது போன்று நாடு முழுவதும் புதைகுழிகள் இருக்கிறது, வடக்கு முழுவதும் புதைகுழிகள் இருக்கிறது என்றது போன்று வடக்கு முழுவதும் இருக்கின்றது புதைகுழிகள், ஆனால் அதற்கான நீதியையும் அதற்குரிய பாதிக்கப்பட்ட தரப்பிற்குரிய நியாயத்தையும் பெற்றுத் தருபவர்கள் யார் அப்படி என்ற ஒரு கேள்விதான் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அப்ப எங்களுடைய தேசத்தில் பிரச்சனைகள் நிறைய இருக்கிறது. அதற்குரிய சமூக பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள வேண்டியவர்கள் பிரச்சனைகள் பல இருக்கின்றது. அந்த பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதற்கு தயார் நிலையில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யார் அப்படி என்ற ஒரு கேள்விதான் கேட்க வேண்டியதாக இருக்கிறது. குறிப்பாக அவர்கள் ஊடகங்களுக்கு வழங்கக்கூடிய செய்திகளாக இருக்கட்டும், ஊடகவியலாளர்களை நடாத்தக்கூடிய விதமாக இருக்கட்டும், இப்படி பார்க்கின்ற பொழுது பொறுப்பு கூறல், உள்ளக பொறிமுறை மீது மேலும் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கான நம்பிக்கை என்பது இருக்குமா என்ற கேள்வி. அதிலும் இந்த மனித புதைகுழிகளுக்கும் பாதிக்கப்பட்ட தரப்பிற்குமான நியாயத்தை பெற்றுத்தர இலங்கை அரசாங்கம் தவறிவிட்டது என்றுதான் சொல்லுகிறார்களே தவிர, இந்த மக்களுக்குரிய நியாயத்தை யார் பெற்றுத்தரப் போகிறார்கள்? சமூக நீதி வேணும், சர்வதேச நீதி வேணும் அப்படி என்ற கோரிக்கைகளை முன்வைக்கத்தான் முடிகிறதே தவிர, பாதிக்கப்பட்ட சமுதாயம், அதிலும் குறிப்பாக செம்மணியில் இருந்து மட்டுமல்ல, அவருடைய தேசத்திலிருந்து எடுத்திருக்கக்கூடிய இந்த இனப்படுகொலை செய்யப்பட்ட இந்த மனித எண்பு தொகுதிகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒரு தேசத்தில் ஒரு இனம் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படி என்பதை நாங்கள் கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு ஜெனரேஷனுக்கு பிறகு வந்தவர்கள் எல்லாம் நாங்கள் இங்க நடந்த யுத்தத்தை பார்க்கல, நாங்கள் கண்களால பார்க்கல, நாங்கள் கதைகளால சொல்லி மட்டும்தான் பார்த்திருக்கிறோம் அப்படி என்று சொல்பவர்களுக்கெல்லாம் இந்த செம்மணி மனித புதைகுழியில் இருந்து எடுக்கக்கூடிய ஒவ்வொரு மனித எச்சங்களும் எப்படி இந்த தேசத்தில் இந்த இனம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது, எப்படி இந்த தேசத்தில் வந்து ஒரு இனத்தை ஒரு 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 மேலாதிக்க சக்திகளை பயன்படுத்தி சிறுபான்மை சிறுமைப்படுத்தி இருக்கிறார்கள் அப்படி என்பதையும், அநியாயமாக எத்தனை உயிர்களை கொன்று குவித்திருக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் இந்த இடத்தில் பார்க்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. இப்படி எங்களுடைய நாட்டிலே பல பிரச்சனைகள் இருக்கேக்குள்ள எங்கட நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தீவை வச்சு அரசியல் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள் எங்களுக்கு அண்மையில் இருக்கக்கூடிய நாட்டை சேர்ந்தவர் அரசியல்வாதிகள். இப்ப இந்த அரசியல் கூட யாரை பாதிக்க போகிறது அதிகம் அப்படி என்று சொன்னால், அது இரு நாட்டிலும் இருக்கக்கூடிய தமிழர்களை முரண்பட வைக்கக்கூடிய ஒரு காரணியாகத்தான் இருக்குமே தவிர, எந்த ஒரு விதத்திலும் எந்த ஒரு அரசியல் லாபத்திற்கும் தீனி போடக்கூடிய ஒரு விஷயமாக இது அமைய போறது கிடையாது. குறிப்பாக இந்த பிரச்சனைகள், இந்த கச்சதீவு தொடர்பான பிரச்சனை என்பது ஒரு அரசியல் விமர்சனத்துக்காக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். இதை நாங்கள் எப்படி சொல்லணும்னு சொன்னால், எங்கட நாட்டுல வரக்கூடிய ஒவ்வொரு தேர்தல்களுக்கு முன்னாலும் ஒரு சில வாக்குறுதிகள் வழங்கப்படும். காணாமல் ஆக்கப்பட்டவர்களை நாங்கள் நிச்சயமாக கண்டுபிடித்து தருவோம். அதனைத் தொடர்ந்து இந்த மீனவர் பிரச்சனைகளை, எல்லை தாண்டக்கூடிய மீன் பிரச்சனை என்பது இனிமேலும் இருக்காது. இலங்கை மீனவர்கள், குறிப்பாக வடக்கு மீனவர்களுடைய இந்த மீன் கடல் எல்லைகள் வந்து பாதுகாக்கப்படும் அப்படி என்று பழமையாகவே எங்களுடைய நாட்டில் ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படி என்பதற்காக மக்களிடமிருந்து இந்த வாக்குகளை சேகரி அதை விட இன்னும் ஒன்று எங்களுடைய நாட்டில் சொல்லுவார்கள், இந்த வேலையில்லா பட்டதாரிகளுக்கு வேலை வாங்கி தரப்படும் அப்படி என்று. எப்படி எங்களுடைய அரசியல்வாதிகள் தங்களுடைய கட்சிகளை விளம்பரப்படுத்துவதற்காக அந்த சில விஷயங்களை வைத்திருக்கிறார்களோ அது போன்று தமிழ்நாட்டிலும் அரசியல்வாதிகள் வந்து தங்களுடைய கட்சி பிரச்சாரங்களுக்கு இந்த கச்சதீவு மீட்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயம் முன்னெடுக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கும். இப்ப இரு நாடுகள் சார்ந்து ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டு, அதிலும் குறிப்பாக இரண்டு நிபந்தனைகளின் அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்ட இந்த ஒப்பந்தம் இந்திய தமிழர்களாக இருக்கட்டும் இல்லை இந்தியர்களுக்கு வந்து இரு நிபந்தனைகளின் அடிப்படையில் தான் இந்த கச்சதீவு வந்து இலங்கைக்கு வழங்கப்பட்டது. குறிப்பாக கடல் எல்லைகள் வகுக்கப்படுகின்ற பொழுது இரு நாடுகளுக்கும் சமனான கடல் எல்லை வகுக்கப்படக்கூடிய ஒன்றாகத்தான் இந்த கடல் எல்லைகள் இரு நாடுகளுக்கும் பொதுவாக வகுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி இருக்கின்ற பொழுது கச்சதீவு என்பது இலங்கையை காட்டிலும் இந்தியாவிற்கு மிக அண்மையில் இருக்கின்ற பொழுது ஒரு நாடு தான் மனம் உவந்து தன்னுடைய விருப்பத்தின் பேரில் இன்னொரு நாட்டிற்கு ஒப்பந்தங்களின் அடிப்படையிலும் நிபந்தனைகளின் அடிப்படையிலும் அந்த குறிப்பிட்ட தீவையோ அல்லது ஒரு பகுதியையோ வழங்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். இப்படி வழங்கப்பட்டதுதான் இந்த கச்சதீவு இலங்கைக்கு. அப்ப இது மீளவும் இந்தியாவிற்கு வழங்கப்பட வேண்டும், இது தமிழகத்திற்கு சொந்தமான நிலப்பரப்பாக மாற வேண்டும் அப்படி என்று சொன்னால் அது இரு நாடுகளினுடைய சம்மதத்தின் பேரில் தான் இடம்பெறக்கூடிய ஒன்றாக இருக்கும். அப்ப இது ஒரு நாடு தனித்து இல்லை இந்தியாவினுடைய பாரதிய ஜனதா கட்சி கூட அந்த முடிவு அந்த நிலைப்பாட்டிற்கு வந்தால் கூட இலங்கை அப்படி என்ற ஒரு நாடும் அந்த நிபந்தனைக்கு கட்டுப்பட வேண்டும். அந்த முடிவுகளுக்கும் அந்த மீள ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றால் அதற்கு அந்த நிபந்தனைகளுக்கெல்லாம் கட்டுப்பட வேண்டும். ஆனால் எங்களுடைய நாட்டை பொறுத்தவரை அப்படியான ஒரு நிலை இல்லை என்கின்ற பொழுது தேவையில்லாத தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுடைய இந்த தேர்தல் விமர்சனங்களுக்கும் இந்த தேர்தல் பிரச்சாரங்களுக்கும் எங்களுடைய நாட்டில் இருப்பவர்கள் அதிகமாக பதில் கூறிக்கொண்டிருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய கட்சிகளை மேலும் வளர்த்து விடுவது போன்று என்று நாங்கள் எங்களுடைய ஒரு வெளிநாட்டு பத்திரிகையின் ஆசிரியர் தலங்கத்தில் கூட பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த கட்சிகளை வளர்த்து விடுவதற்கு இங்கிருப்பவர்கள் மேலும் பங்களிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்பதுதான் விஷயமாக இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் தலையிடுவதை தவிர்த்து கொண்டு எங்களுடைய நாட்டிலே பல பிரச்சனைகள் இருக்கிறது. இனி மழை வேற வரப்போகுது, வெள்ள பிரச்சனை, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட, இனி செம்மணியோடு சேர்த்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தொடர்பான செய்திகளை நாங்கள் வாசிப்பதை விடுத்து அது பற்றிய விடயங்களை முன்னோக்கோடு நாங்கள் ஒரு லாங் டேர்முக்கான திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் அப்படி என்பதைத்தான் நாங்கள் இந்த விடயத்தினூடாக சொல்ல விரும்புகிறோம். ஒரு வெள்ளம் வந்ததுக்கு பிறகு அதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் இனி மழை வரப்போகிறது, வெள்ளத்திற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இப்ப புதிதாக உள்ளூராட்சி மன்றங்கள் எல்லாம் புதிய அரசியல் புதிய உறுப்பினர்களோடு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் இது தொடர்பான நடவடிக்கைகளை முன்னெடுத்தாலும் நல்ல. ஆனால் தற்பொழுது பார்க்கின்ற பொழுது இந்த உள்ளூராட்சி மன்றங்களின் ஒரு சில உள்ளூராட்சி மன்றங்களின் செயற்பாடுகள் வந்து பாராட்டக்கூடிய ஒன்றாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் செய்திகள் ஊடாக பார்க்கின்ற பொழுது இப்ப இது தொடர்பான நடவடிக்கைகளை எல்லாம் முன்னெடுத்தால் நல்ல. தேவையில்லாத எங்களுடைய உள்ளூர் அரசியலே மிக மோசமான நிலைமையில் இருக்கின்ற பொழுது எங்களுக்கு தேவையில்லாத அரசியல் பேச்சுக்கள் தேவையில்லை என்பதை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். சொல்லுங்கள் அறிவு.
நிச்சயமாக அப்படி இருக்கும்பொழுது இந்த கச்சதீவு என்று வரும்பொழுதுதான் இந்த இந்திய உயர்நீதிமன்றத்தினால் வந்து 2015 ஜனவரி 9ஆம் தேதிக்கு முன்னர் இந்தியாவிலே சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் சட்டவிரோதமான இலங்கை தமிழர்கள் அல்ல, அவர்களுக்கு வாழ்வுரிமை அளிக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த கச்சதீவு தொடர்பாக நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய பிரச்சார கூட்டத்தில் பேசுகிறார். அதே போல ஜனாதிபதி அனுர் அவர்கள் எந்த முன்னாயத்தமும் இன்றி கச்சதீவுக்கு திடீர் விஜயம் மேற்கொள்கிறார். அதற்கு பிறகு சீமான் அவர்கள் கச்சதீவை மீட்டு தராவிட்டால் தமிழ்நாடு பிரிந்து செல்லும் என்று மத்திய அரசு எச்சரிக்கிறார். தொடர்ச்சியாக மத்திய அரசு அல்லது உயர்நீதிமன்றம் 2015க்கு முதல் தமிழகத்தில் சட்டவிரோதமாக குடியேறக்கூடிய இலங்கை தமிழர்கள் முகாம்களில் தங்கி வந்த இலங்கை தமிழர்கள் சட்டவிரோத குடியேறிகள் அல்ல, அவர்கள் இந்தியாவிலே சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்படுகிறார் என்று அறிவிக்கப்படும் பொழுது இதுக்கு பின்னால் ஏதோ ஒரு அரசியல் எங்களை சுற்றி ஓடுகிறது, அது என்னவென்பதுதான் விளங்காமல் இருக்கிறது. அதே போல இன்னொரு விடயம், இந்த செம்மணி விடயம் என்று வரும்பொழுதுதான் குறிப்பாக இவ்வளவு காலமும் இந்த செம்மணி வழக்கிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி அந்த வழக்கை கையாண்டுக்கூடிய நீதிபதி ஏ ஆனந்தராஜா அவர்கள் மேல் நீதிமன்ற நீதிபதியாக பதவி உயர்வு பெற்று செல்கிறார் என்பது ஒரு பக்கம் எங்களுக்கு சந்தோஷம் அளிக்கக்கூடிய விடயமாக இருந்தாலும், இன்னொரு பக்கம் செம்மணி வழக்கு விடயங்களிலே தன்னை உறுதியாக தன்னை ஒரு முழுமையாக பயன்படுத்தக்கூடிய அந்த மனிதரை செம்மணி வழக்கிலிருந்து நாங்கள் இழக்கிறோம் என்பது இன்னொரு பக்கம் எங்களுக்கு ஒரு பக்கம் சற்று கவலையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி இன்னொரு விடயம், இந்த மண்டைதீவு மனித புதைகுழி என்று வரும்பொழுது 30, 35, 36 வருடங்களுக்கு முதல் ஆகஸ்ட் 25, 26ஆம் தேதியிலே வந்து இந்த மண்டைதீவு அதே போல அந்த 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 சுற்றி இருக்கக்கூடிய தீவு பிரதேசங்களிலிருந்து கைது செய்யப்பட்ட இளைஞர்கள், குறிப்பாக ஒட்டுக்குழுக்கள் இராணுவத்தோடு சேர்ந்து கொண்டு செல்லப்பட்ட இளைஞர்கள் பலர், 80க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதிலே வந்து இந்த மண்டைதீவு 2ஆம் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய இந்த கிணற்றுக்குள்ளே வந்து 45க்கும் மேற்பட்ட உடலங்கள் புதைக்கப்பட்டிருக்கு. அதே போல் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாடசாலை கிணற்றுக்குள்ளே வந்து உடலங்கள் போடப்பட்டிருக்கு. அவையெல்லாம் மூடப்பட்டிருக்கு. அது தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும், அந்த புதைகுழி மீண்டும் தோண்டப்பட வேண்டும் என்று வேறான பிரதேச சபையிலே அன்றைக்கு ஒரு சில வாரங்களுக்கு முதல் வேகமானதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானத்தை தொடர்ந்து தான் இந்த முறைப்பாடுகளும் வந்து இங்கே போலீஸ் நிலையத்திலே கொடுக்கப்பட்டது. எனவே இவ்வாறான செயற்பாடுகள் என்ன நடக்கப் போகிறது என்பது இன்னொரு பக்கம் உங்களுடைய கேள்வியாக இருந்தாலும், அதை தாண்டி இந்த தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு வந்து இலங்கையிலே வந்து இந்தியாவில் அதிகரிக்கும் இளைஞர் ஆதரவை விட இலங்கையிலே ஆதரவு அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக கடலுக்கு சென்று தந்தை பிடித்து கொண்டு வரக்கூடிய மீனிலை விற்று வரக்கூடிய பணத்திலே விஜயினுடைய படம் பார்க்க சென்று அண்ணன் விஜய் அவர்கள் கச்சதீவை மீட்பார் என்று கூறக்கூடிய இளைஞர் சமுதாயத்தை பார்க்கும் பொழுது, அதிலும் வந்து அவர் கச்சதீவை மீட்கிறாரோ மீட்கலையோ, அவர் மீட்டு கொண்டு போனால் பாதிக்கப்பட போவது வடக்கு மீனவர்களாகத்தான் இருக்கிறார்.
மீனவர்
வடக்கு சமூகம் தான் பாதிக்கப்படும். குறிப்பாக மீனவ சமுதாயம், அவர்கள் சார்ந்த குடும்பம், அவர்கள் சார்ந்த பிள்ளைகள் பலரும் பாதிக்கப்பட போகிறார். அதுபோல் அதே தான் அந்த கடத்தொழிலே உழைத்து தங்களை திரைப்படங்களுக்கு டிக்கெட் வாங்க செல்லும் பிள்ளைகள் கூட அந்த கச்சதீவை கொடுத்து விடுங்கள் என்று பேசுவது அல்லது விஜய் அண்ணாவுக்கு சார்பாக இருப்பதால் இன்னொரு பக்கம் எங்களுடைய இளைஞர் மத்தியிலே இந்த அரசியல் போன்ற ஒரு பக்கம் எங்களுடைய அரசியல்வாதிகள் இளைஞர்களுக்குள்ளே அரசியலை புகுத்த தவறு இருக்கிறார்கள். தனியொரு வேறுபட்ட அரசியலை மாத்திரம் போராட்ட அரசியலை கேடயங்களாக, மனித கேடயங்களாக எங்களுடைய இளைஞரை பயன்படுத்தும் அரசியலை தான் இவர்கள் செய்தார்களே தவிர அரசியல் என்பது யாவருக்கும் தேவையான அடிப்படை வசதி என்பதை எங்களுடைய அரசியல் தலைவர்கள் புகுத்த தவறு இருக்கிறார்கள் என்பதை இனியாச்சும் அவர்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். இது தொடர்பாக இன்னும் ஒரு தலைப்பு பகுதியிலே நிச்சயம் பேசுவோம் என்று கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு தலைப்பு பகுதியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் அன்று உங்கள் அன்பின் கரிகரன் நன்றி நேயர்களே.
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.